வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களை சினி பிளஸ் தமிழுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து கேம்பிளர்ஸ். இதில் ஸ்ரீகாந்த் ஐயங்காரன், சங்கீத் சோபன் மற்றது மதுசூதன் ராவன் ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளுமே நடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு மிஸ்டரி த்ரில்லர் என்று சொல்லுறாங்க. அதில் காமெடி கிளாமர்ஸ்ன்னு கலந்து கட்டி நடிச்சிருக்கிறாங்க. படம் உண்மையிலே சொல்கிற அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கா? தியேட்டரில் போய் பார்க்கலாமா? வாங்க அலசி ஆராய்ஞ்சிடலாம். சரி, முதல்ல படத்தின் கதை என்னன்னு பார்த்தா, ஒரு ரகசியமான இடத்துல நடக்கிற ஒரு கேசினாவுக்குள்ள 5 பேர் வாராங்க. இவங்க யாருமே ஒருவருக்கு ஒருவர் அறிமுகம் இல்லாதவங்க. ஒரு பெரிய பரிசு பணத்துக்காக போட்டிடுறாங்க. ஆனால் விளையாட்டு போக போக அவங்களோட உண்மையான முகம், அவங்களோட மனசுக்குள்ள மறைச்சிருக்கிற ரகசியங்கள் எல்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. சாதாரண விளையாட்டு ஒரு கட்டத்தில் உயிருக்கே ஆபத்தான விளையாட்டாக மாறுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அந்த பணத்தை ஜெயிச்சது யாரு, இதுதான் படத்தின் மொத்த கதை. சரி, இப்போ படத்தின் ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தா, இது ஒரு மாதிரியான ஹைடன் கேசினோ, அதுக்குள்ளே நடக்கிற மர்மங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பின்னணி, ஒரு புதிய முயற்சியை பாராட்டி ஆகணும். அடுத்ததா, இது வெறும் த்ரில்லர் மட்டுமில்லை, இதில் ஆங்காங்கே வர்ற காமெடி, கொஞ்சம் கிளாமர், சென்டிமெண்ட் எல்லாத்தையும் கலந்த ஒரு கமர்ஷியல் பேக்கேஜமாக கொடுத்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. படத்துக்கு நல்ல பாசிட்டிவ் டாக் இருக்குது. அதனால் எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். படத்தில் வர்ற ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நம்மளை யூகிக்க விடாமல் கடைசி வரைக்கும் சீட் நுனியில் உட்கார வைக்குதுன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. சரி, இந்த படத்தின் நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்கிறாங்க? நடிப்பு விஷயத்துக்கு வருவோம். சங்கீத் சோபன் மேட் மேட் ஸ்கொட்னு மாதிரி படங்களில் அவர் ஒரு ஜாலியான ரோலில் பார்த்துட்டு இந்த படத்தில் அவர் ஒரு புது பரிமாணத்தில் பார்க்கலாம்னு ரசிகர்கள் ஆவலாக இருக்கிறாங்க. அவரோட நடிப்பு திறமைக்கு இந்த படம் ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. கூடவே அனுபவ நடிகரான ஸ்ரீகாந்த் ஐயங்கார் சிதம்பரம் கேரக்டர்லையும், மதுசூதன் ராவ் ஆண்டனி குரூஸ் கேரக்டர்லையும் அவங்க பங்கை சரியாக செஞ்சிருக்கிறாங்க. அவங்களோட இருப்பு இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம். ஸோ இந்த கேம்பிளர்ஸ் படத்தை பார்க்கலாமா வேண்டாம்? ஒரு வழக்கமான படமாக இல்லாமல் இது ஒரு புது த்ரில்லர்னு பார்க்குறவங்களை நினைக்கிறவங்க இந்த படம் ஒரு நல்ல சாயலாக இருக்கும். ஒரு காமெடி, சஸ்பென்ஸ், கொஞ்சம் எமோஷனல் எல்லாம் கலந்த ஒரு படமாக பார்க்கலாம்னா நீங்கள் தாராளமாக கேம்பிளர்ஸ் படத்துக்கு போகலாம். படத்துக்கு பொதுவாக நல்ல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. ஓகே, சரி மக்களே, நீங்கள் இந்த படத்தை பார்த்திருந்தா உங்கள் கருத்து என்னென்று கீழே கமெண்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.